கர்த்தருக்கும் பயப்பட வேண்டாம், கர்த்தர்ல நல்லா பலப்பட்டு இருங்க. அப்பொழுது ஜனங்களில் ஒருவன், இன்றைக்கு போஜனம் சாப்பிடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று உம்முடைய தகப்பனார் ஜனங்களுக்கு உறுதியாய் ஆணையிட்டிருக்கிறார். ஆகையினால் ஜனங்கள் அங்க பயந்திருந்தார்கள் இருக்கு. இங்க இந்த கடைசி நாட்கள்ல பயம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ஜனங்கள் விடாய்த்து போய் இருப்பார்கள். அதுக்காக கர்த்தருக்கான பயமும் இல்லாம எந்த பயமும் இல்லாம இருந்தா வம்பா போயிருவாங்க. நான் சொல்றேன், கர்த்தருக்கும் பயப்பட வேண்டாம், கர்த்தர்ல நல்லா பலப்பட்டு இருங்க. கையை தட்டி பிரைஸ் காட். <laughs> அப்பாவுக்கு பயப்படுங்க, அப்பாவுக்கு பயப்படுங்க, அப்பாவுக்கு மரியாதை, அப்பாட்ட மரியாதையா நடந்துக்கிடுங்க. Praise God. So அப்போ இங்கே சவுல் மேலே ஜனங்களுக்கு என்னச்சது பயம். ஆனால் நான் சொல்கிறேங்க, இவங்க சரீரப்பிரகாரமாக எடுத்து சாப்பிடல, ஆனால் கண்ணாலே எடுத்து சாப்பிட்டானுவ. நாக்கெல்லாம் என்ன செஞ்சுட்டு எச்சியவே தேனு மாதிரி என்ன பண்ணிக்கிட்டான். ஆனால் ஒரு யூஸும் ஜூஸ் யாருக்கு பேருக்கு? யோனத்தானுக்கு. ஜூஸை குடிக்கணும், இல்லைன்னா ஒரு யூஸும். Praise God. ஆண்டவர் நம்முடைய கண்களை தெளிவித்துக் கொண்டிருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசிங்க. கண்ணானது சரீரத்தின், இந்த கண்ணு தான் என்னதான். அப்ப நீங்க கண்ணை ஸ்டடி பண்ணிட்டீங்கன்னாலே ஒட்டுமொத்த சரீரத்தை என்ன பண்ணிடுவீங்க? Praise God. அடுத்து பாருங்க, உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும். அப்ப இப்ப அவருடைய கண் தெளிவாயிட்டா இப்ப அவருடைய சரீரம் முழுசு என்ன ஆயிட்டு? Praise God. So எனக்கு இதுதான் ஆச்சரியம். ஒரு தேன் அந்த வேலையை பார்க்கணும்னா தேனிலும் தெளிதேனிலும் மதுரமாயிருக்கிற வார்த்தை அவருடைய சரீரம், அவருடைய ரத்தம் மூணும் சேர்ந்துச்சுன்னா என்ன வேலையெல்லாம் பார்க்கும், என்ன வேலையெல்லாம் பார்க்கும். இதை நம்பலைன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதை ஏற்றுக்கல நம்ம ஒன்றுமே. நான் வசனத்துல இருந்து தான் பேசுகிறேன், உலகத்திலிருந்து பேசலை. ஹல்லேலூயா. யோனத்தான் கொஞ்சோண்டு தேனை சாப்பிட்டாரு, இவ்வளோ கண் தெளிஞ்சதுன்னா நம்ம இன்னைக்கு வார்த்தையை சாப்பிட்றோம், அவருடைய சரீரத்தை புசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுறோம். மூணும் சேர்ந்துச்சுன்னா எஃபெக்ட் இருக்குமா இருக்காதா? வேற லெவல்ல இருக்கும். உங்களை எண்பதுக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கையையும் பார்க்க வைத்துவிடும்.